வணக்கம். சங்கர் என்டர்டெயின்மெண்ட் சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். நான் தான் உங்கள் சங்கரி பேசுகிறேன். கடன் நீங்கி கோடிகளை பணம் புழங்கிட, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருட்களை வச்சு பரிகாரம் பண்ணி கடன் சுமையை பூரா குறைச்சி கோடி கோடியாக பணம் கொட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதை நம்ம உடனே செய்யணும். இந்த வர்ற இந்த ஜென்ரேஷனில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பண தேவைகள் ரொம்ப அதிகங்க. ஸ்கூலில் பிள்ளைங்களை படிக்க வைக்கணுன்னா கூட பண தேவை ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. அதாவது காசு பணம் துட்டு மணி மணின்னு பணத்தை வச்சே எல்லாத்தையுமே இப்போ யோசித்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற பதிவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்காகவே நான் வந்து சில நூல்களை தேடி கண்டுபிடிச்சி நான் இதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கேட்டுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி கூட நான் சொல்லுவேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசுமே புரியும். பணத்தை தேடி எல்லோரும் ஒரு வகையில் ஓடிக்கொண்டே தான் இருக்கிற இந்த காலகட்டத்தில் கையில் சரளமாக பணம் புழங்கி கொண்டிருக்க வேண்டும் எப்போ என்றும் விரும்பாதவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. மேலும் கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ்க்கையை மிகுந்த பணத்துடன் வாழ்வதற்கு சொக்கா அருள் புரிய மாட்டாயா என்றும் மகாலட்சுமி கண் திறக்க மாட்டாளா என்றும் இன்றைக்கும் பல கோயில்களுக்கு சென்று வழிபடுவதை நம்ம காண முடியுது. இந்த நிலையில் கடன் நீங்கி கைகளில் கோடிக்கணக்கான பணம் புழங்குவதற்கு சில எளிய முறைகளை வந்து நம்ம கடைபிடித்தாலே போதும் நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அடுத்து என்ன என்று புரியும்படி எப்படி செய்யலாம் என்பதை நம்ம இப்போ பார்க்கலாம். இன்றைக்கு நாட்டில் பெரும்பாலானோர் வந்து வீடுகளில் தேவைக்கேற்ப பொருட்களை வாங்குவது, இஎம்ஐ என்ற திட்டத்தின் கீழே மாதம் மாதம் அதை கட்டுறது, கடன் தொகையை செலுத்தி வருகிறாங்க. அதில் ஒரு சிலர் வந்து சேமிப்பு திட்டங்களில் இது போன்ற மாதந்தோறும் இஎம்ஐ செலுத்துவது, அதற்கான நிதி ஒதுக்கி சேமித்து வராங்க. ஆனால் 70% அளவிற்கு வீட்டு கடன், பர்னிச்சர் கடன், கார் கடன் மற்றும் இருசக்கர வாகனத்தையும் கடனாலே வாங்கி பர்சனல் லோனு, கிரெடிட் கார்டு என்று எந்த வகையிலாவது மாதந்தோறும் தங்கள் வருவாயில் 30 முதல் 50% கடன் தொகையை செலுத்தி கொண்டு வராங்க என்று பொருளாதார ஆய்வறிக்கையிலேயே வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சிலர் வாங்கிய கடனை செலுத்துவதற்கு போதிய வருவாயின்றி கடனை செலுத்துவதற்காக மேலும் வாங்கிய கடன் வந்து நசிந்து இறுதியில் வந்து ஒரு தவறான முடிவு எடுத்துக்கிறாங்க. அது இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது ஒருவர் வாழ்க்கையில் கடன் என்பதே இருக்கக்கூடாது. ஏனெனில் சிறிய அளவிலான கடன் இருந்தாலும் அது பல்கி பெருகி கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கொண்டு சென்றுவிடும். அதனால தான் கடனையும் நெருப்பையும் அதாவது கடனையும் நெருப்பு கங்கையும் மிச்சம் வைக்கக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கடன் மிச்சம் இருந்தால் ஆளையே கொன்றுவிடும், நெருப்பு கங்கு மிச்சம் இருந்தால் உடமையை எரிச்சு விடும் அப்படிங்கிறது ஒரு பழமொழியே இருக்குது அந்த காலத்தில்.
ஆளுக்கு ஆளுக்கே ஆபத்து ஏற்பட்டுரும். அந்த கங்கு அவ்வளோ மோசமானது. மிச்சம் வைக்காமல் அதனால் அதை வந்து அமர்த்தி விடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. எனவே தான் கடன் விஷயத்தில் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று பலரும் கூறுவது உண்டு. இந்த நிலையில் அவரவர் தகுதிக்கேற்ப பலரும் கடன் வாங்கியிருக்கும் நிலையில் கடன் வாங்கி நிம்மதியாக இருப்பதற்கு சமையலில் அன்றாடம் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பை பரிகாரமாக செய்தாலே போதும் சாஸ்திரம் கூறுது. வாங்க என்னன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பை தொடர்ந்து தானமாக கொடுத்து வந்தால் கோடி கோடிக்கணக்காக இருக்கும் கடனை கூட சுலபமாக நம்ம அடைத்து விடலாம். யாருக்கு கொடுக்கறது, என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். பொங்கல் செய்வதற்கு சேர்க்கக்கூடிய பாசிப்பருப்பை சிலர் சிறுபருப்பு என்று கூறுவது உண்டு. 1 கிலோ அளவு வாங்கி வச்சு கொள்ள வேண்டும். தினமும் இரவு சிறிய கிண்ணத்தில் பாசிப்பருப்பை நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லத்துடனோ சேர்த்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். காலையில் எழுந்ததும் குளித்து முடித்து அதை வந்து குளித்து சுத்தபத்தமாக இருக்கையில் அதை ஊற வச்சோம் இல்லையா, அந்த வந்து எடுத்து பசுக்களுக்கு உணவாக கொடுக்கணும். பசுக்கள் வரும் இல்லையா, அதுக்கு உணவாக கொடுத்தாலே போதும். உங்களுக்கு இருக்கும் எவ்வளவு பெரிய கோடிக்கணக்கிலான கடன் தொகையாக இருந்தாலும் விரைவில் நீங்கி தாராளமாக பணம் கையில் புழங்க ஆரம்பிச்சிரும். இவ்வாறு பசுமாட்டுக்கு கொடுக்கும் பாசிப்பருப்பை உங்களால் முடிந்தவரை கொடுக்கலாம். எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ கொடுக்கலாம். என்னால் 100 கிராம் அளவு தான் தர முடியும், இல்லை என்னால் நான் கொஞ்சம் வசதியாக இருக்கேன் 1 கிலோ தர முடியும்னாலும் பசு தானே, எவ்வளோ நான் கொடுத்தாலும் சாப்பிடும், அது நல்லது தான், கொடுங்க. உங்களுக்கும் அதே அளவு பணம் கூடிக்கொண்டே போகும். நீங்கள் எவ்வளோ கொடுக்கீங்களோ அவ்வளோ பணம் கூடிக்கிட்டே போகும், உங்களுக்கு குறையாது. எத்தனை நாட்களுக்கு எப்போதெல்லாம் உங்களால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு செல்வ செழிப்பு உங்களை கூடிக்கொண்டே இருக்கும். அதேபோல் பாசிப்பருப்பை கோவில் குருக்கள், கோவிலில் இருக்கிற குருக்களுக்கோ அல்லது ஆசிரமங்களுக்கு, ஆதரவற்ற ஒரு இல்லங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு போன்றவற்றை கொடுப்பதால், பறவைகளுக்கும் உணவாக வழங்குவதாலும் உங்களுடைய கடன் சுமை வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே வெகுவாகவே நீங்கி கோடிக்கணக்கில் பணம் உங்கள் கையில் புரள போகிறதுங்கிறது வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இது நடக்கும். இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு தரும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் பார்க்குறீங்க, எல்லோரும் லைக் போடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற நல்ல நல்ல பதிவுகள் உங்களை வந்து சேரும். ஆளுங்கிற பட்டன் அமைக்கிக்கோங்க. நான் எல்லா உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.